ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்டபாணி ஸ்டீல்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் இவங்க தான் இந்த ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. எங்கே இருக்குது அப்படின்னா Erode Perundurai மாவட்டத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன டீட்டெயில்ஸ் பாருங்கள். Electrician போஸ்டிங்க்கு அஞ்சு பேர் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டி ட்ரிபிள் இ முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா ஐடிஐ முடிச்சிருந்தா கூட ஓகே தான். ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். மிஷின் ஆப்ரேட்டர்ஸ் கேட்டிருக்காங்க. பத்து போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. C N C, V M C, ரீ ரேட் Radial Drilling Machine கேட்டிருக்காங்க. மூன்று வருட அனுபவம். அசிஸ்டன்ட் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. ட்ரைனிங் ஆப்ரேட்டருமே கேட்டிருக்காங்க. Helpers கேட்டிருக்காங்க. இருபது போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. Qualification D M E, I T I, higher secondary, tenth முடிச்சிருந்தா கூட ஓகே தான். மிஷின் ஷாப் அனுபவம் இருந்தால் சிறப்பு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Accounts Assistant கேட்டிருக்காங்க. ரெண்டு போஸ்டிங், மூன்று வருட அனுபவம் இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எம்எஸ் ஆஃபீஸ், அதே மாதிரி டேலி, ஜிஎஸ்டி நாலேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Gas Cutter cum Welder ரெண்டு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. டிரைவர் ரெண்டு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. ஹெவி லைசன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டர், அதுக்கப்புறம் டேங்கர் லாரி ஓட்டுறவங்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சைடில் பெனிஃபிட்ஸ் பாருங்கள். இலவச தங்கும் வசதி, உணவுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க, அதாவது மானிய விலையில். ஓகேவா? ஸோ இன்டர்வியூ டேட்மே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இருபத்தி எட்டுலேருந்து ஆகஸ்ட் மந்த் இருபது வரைக்குமே காலையில் பத்துலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.